அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு நீத்தல் விண்ணப்பத்தில் இரண்டு மற்றும் மூன்றாம் பாடலுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்தலாம். கொள்ளேர் பிளவு அகலா தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் விள்ளேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின் உள்ளேன் புறம் அல்லேன் உத்தர கோச மங்கைக்கு அரசே கள்ளேன் ஒழியவும் கண்டுகொண்டு ஆண்டது எக்காரணமே. அதாவது இந்த பாடலில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மாணிக்கவாசகர் தான் என்னென்ன தவறெல்லாம் செஞ்சேன், தான் எப்படிப்பட்டவனாக இருந்தேன், அப்படிப்பட்ட நீ வந்து என்னை எப்படி ஆட்கொண்ட அப்படிங்கிறத பற்றி தான் மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. நாம் இது இது ஒரு விஷயம் நாம் வந்து கற்றுக்கணும். இப்போ நம்மளை யாரோ நாம் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோம், அதுக்கு நம்மளை ஒருத்தவங்க வந்து ஒரு குறை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் வந்து என்ன பண்ணுவோம், இல்லை இல்லை நான் அப்படி பண்ணலை, என்கிட்ட வந்து தப்பு இல்லை, நான் அந்த தப்பை செய்யலை அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து நாம் காப்பாற்றிக்க தான் பார்ப்போம். நாம் வந்து அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங் பர்சன் அப்படின்னு நாம் நிரூபிக்க தான் பார்ப்போம். நம்ம மேலே என்ன தப்பு இருக்குது, ஆமாம் நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், சாரி, இனிமேல் பண்ண மாட்டேன்னா அந்த இடத்துல வாக்குவாதங்களுக்கு இடமே இல்லை. ஆனால் அப்படி நம்ம ஒரு காலம் செய்ய மாட்டோம். என்றைக்காவது நாம் கடவுள்கிட்ட போய், அப்பா நான் இப்படியெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், இப்படியெல்லாம் தவறு பண்ணியிருக்கேன், என்னைய மன்னிச்சிரு, மன்னிச்சு நீ என்னைய ஏற்றுக்குவியா அப்படின்னு ஒவ்வொரு தடவை வேண்டுறப்பையும் எனக்கு இதை கொடு அதை கொடு, இப்படி வேணும் அப்படி வேணும், அவங்க இது வேணும் அது வேணும் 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 வேணும்னு தான் கேட்போமே தவிர, நான் இந்த தவறு பண்ணியிருக்கேன், அவன் இந்த இது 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 நான் செஞ்ச தப்பு, இந்த தவறை நான் வந்து செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு நாம் தவ நம்மளோட தவறை நாம் ஒத்துக்கிறோமா அப்படின்னா ஒத்துக்கலை. ஆனால் மாணிக்கவாசகர் அவர் தவறு பண்ணினாரா அப்படின்னா அது அது அவரோட கோணத்துலேருந்து நமக்காக அவர் பாடியிருக்காரோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உத்தரகோச மங்கைக்கு அரசன் பாணின்னு இறைவனை பார்த்து சொல்கிறாரு. இந்த உத்தரகோச மங்கைக்கு அரசன் தலைவன் என்னோட மன்னவன் நீனு கள்வனா, அவர் வந்து கள்வனா அப்படின்னா நாமெல்லாம் என்னன்னு நாம் வந்து யோசிக்கணும். கள்வனாகிய நான் உன்னை விட்டுட்டு உன்னை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டேன். அதாவது அவர் முன்னாடி அமைச்சராக இருந்தப்ப அவர் வந்து இந்த கள்வன் அப்படிங்கன்னு அவர் சொல்கிறது வந்து இந்த இந்த உலகத்தில் உலகத்தோட இன்பங்களுக்கு ஆட்கொண்டு அவர் இருந்ததுனால அவர் தன்னை அப்படி சொல்லிக்கிறார் போலுக்கு. அவர் வந்து எதையும் திருடலை, ஒன்றும் பண்ணலை. அந்த அந்த அப்படி கள்வனாக அவர் இருந்தாராம். ஆனாலும் அவரோட தவறெல்லாம் ஓகே, இவன் இப்படிப்பட்டவன் தான்ப்பா அப்படின்னு தெரிஞ்சு சொல்லுவோம்ல. நம்ம ஏதாவது ஒரு கல்யாணம் ஏதாவது ஒன்று பேசும்போது பொதுவாக ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ, நான் எப்படி இருக்கணும் அப்படியே என்னை ஏற்றுக்கிற ஒரு ஆள் வேணும், உனக்காக நான் இதை மாற்றிக்குவேன், எனக்காக நான் அதை மாற்றிக்குவேன் அப்படின்னு வேணாம், நான் இப்படி தான்ப்பா, என்னோட குணம் இப்படி தான், இது உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்போம்ல. அது மாதிரி நான் கள்வனாக தான் இருந்தேன், என்னோட குணம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு என்னோட தவறெல்லாம் தெரிஞ்சு நீ தான் வந்து என்னை ஆட்கொண்ட, என்னைய வந்து ஆட்கொண்ட. இப்போ வந்து நான் அப்படி இல்லை, நீ வந்து என்னை ஆட்கொண்டதுக்கப்புறம் நான் உனக்குள்ளே தான் இருக்கேன், உன்னோட அடியார் கூட்டத்துக்குள்ளே தான் இருக்கேன், உன்னைய விட்டுட்டு நான் எங்கேயுமே போகலப்பா, நான் உன்கிட்ட தான் இருக்கேன், உன்னோட உயர்வான தொண்டில் தான் நான் இருக்கேன், அதை விட்டுட்டு நான் எங்கேயும் புறம் போகலை, உன்னை நான் நினச்சிக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ என்னைய விட்டுட்டு போயிட்டியேப்பா, நீ ஏன் என்னைய விட்டுட்டு போன? ஒருவேளை அப்போது அந்த காலங்களில் அந்த கொள்ளு தானியம் இருக்கும்ல, அதை உடைச்சா அந்த ஒரு சின்ன ஒரு கொள்ளு உடைக்கி பருப்பு உடைக்கிறதும்பாங்கல்ல, அந்த அந்த புடைச்சா எவ்வளோ சின்ன அந்த ஒரு கேப் வரும், அந்த கேப் கூட இல்லாமல் நல்ல திரண்ட மார்பகங்கள் உடைய அந்த பெண்களோட அந்த ம அந்த மகளிரோட அழகில் நான் மயங்கிட்டேனா, அவங்களோட இதழ் சுவைக்கு நான் மயங்கிட்டேனா அப்படின்னு நீ என்னைய நினச்சிட்டியாப்பா? அதனால நீ என்னைய விட்டுட்டு போயிட்டியா? இதுதான் நான் செஞ்ச தவறா? அதனால தான் நீ விட்டுட்டு போயிட்டியா? இல்லைப்பா, நான் இப்போ அப்படி இல்லைப்பா, முன்னாடி அப்படி வேணால் நான் இருந்திருக்கலாம், ஆனால் நீ வந்து என்னை ஆட்கொண்ட பிறகு நான் உன்னைய பற்றியே தான்ப்பா நினச்சிட்ருக்கேன், உன்னோட அடியார் கூட்டத்தோடு தான் நான் இருக்கேன், உன்னைய விட்டுட்டு நான் எங்கேயும் போகலப்பா, அப்படி இருந்தேன்னு என்னை நீ விட்டுட்டு போயிடாத, மறுபடியும் வந்து என்னை ஆட்கொள்ளு அப்படின்னு தான் செஞ்ச அந்த தவறை சொல்லி வந்து மாணிக்கவாசகர் உருகி வென்றார். இன்னொரு தர பாடலையும் பொருளையும் பார்த்துடலாம். கொள்ளேர் பிளவு அகலா தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் விள்ளேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின் உள்ளேன் புறம் அல்லேன் உத்தர கோச மங்கைக்கு அரசே கள்ளேன் ஒழியவும் கண்டுகொண்டு ஆண்டது எக்காரணமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்கிறார். உத்தரகோசை அப்படிங்கிற அந்த திருத்தலத்தில் அருளாட்சி செய்கின்ற என்னோட மன்னவனே, உள்ளத்தில் கல்வத்தை கொண்டிருந்தனா உன்னை விட்டு அப்போ விலகி இருந்தேன், ஆனால் நீ அந்த நிலையை பார்த்தபடி தான் என்னை வந்து ஆட்கொண்ட, இவன் இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சு அதெல்லாம் நீ மறந்துட்டு உன்னோட கருணையினால் என்னைய வந்து நீ ஆட்கொண்டப்பா. அங்கே அந்த காரணம் என்ன, வேற என்ன இருக்க முடியும், உன்னோட கருணை தானே. ஆனால் நான் உன்னோட அடிமை, இப்போ உன்னைய விட்டுட்டு நான் எங்கேயும் போகல, உனக்குள்ளே தான் இருக்கேன், உன் அடியார் கூட்டத்தில் தான் இருக்கேன், நான் வெளியில் எங்கேயும் போகலப்பா. ஒரு ஒரு அந் ஒருவேளை அப்போ நான் வந்து இந்த மாதிரி அழகான கொங்கைகளை உடைய ஒரு பருத்த மார்பகங்களை உடைய அந்த பெண்டிர்கள் அந்த பெண்டிர்கள் மேலும் அவங்க மேலே அவங்க அவங்க செவ்வாய் அழகான இதழ்களை உடைய அந்த இதழுக்கும் நான் மோகம் புரிஞ்சு அப்படி இருந்துட்டேன்னு நீ நினச்சி என்னைய விட்டுட்டு போயிட்டியாப்பா விட்டுட்டு போயிட்டியாப்பா? இல்லைப்பா, நான் அப்படியெல்லாம் இல்லை, நான் இப்போது உன்னோட நினைவில் தான் இருக்கேன், என்னைய விட்டுட்டு போயிடாதப்பா, என்னைய வந்து கொஞ்சம் ஆட்கொள்றியா அப்படின்னு உருகி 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 பாடுறாரு. ஸோ இறைவன் கிட்ட வேண்டும் போது நாம் இனிமே அதை வேணும் இதை வேணும் கேட்குறதுக்கு முன்னாடி மாணிக்க வாசகரோட இந்த ஒரு பாடலை நினச்சி நாம் என்ன தப்பு செஞ்சோம், இது நான் செஞ்சிட்டேன், இது நான் செஞ்ச தவறு தான், ஆனாலும் நீ என்னைய விட்டுடாத அப்படின்னு நாமளும் வேண்டிப்போம் அப்படிங்கிறதுக்காக இதை எழுதியிருக்காரா அப்படின்னு நினைக்க தோணுது. எவ்வளவு எவ்வளவு ஒரு உண்மையாக மாணிக்கவாசகர் இருந்திருக்காரு இல்லையா? அவர் உத்தரகோசமங்கையில் நின்று அப்படி பாடும்போது அவ்வளவு உண்மையாக அவர் பாடியிருக்காரா, எப்படி பாடியிருக்காரு, நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் திருவாசகம் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஓகே, இப்போ அடுத்த பாடலை பார்க்கலாம். அடுத்த பாடல் வந்து காரூர் கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே வாரூரு பூன்முளையால் பங்க என்னை வளர்ப்பவனே. இங்கே என்ன சொல்றாரு அப்படின்னா, தலப்பெருமையிலேயே சிறந்து விளங்குறது எது? திருவாரூர். திருவாரூரில் உரைகின்றவனே. திருவாரூர் போனவங்களுக்கு திருவாரூரோட தலப்பெருமைகள் ரொம்ப நல்லா தெரியும். அந்த தியாகராஜரை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு திருமேனி. முசுகுந்த சக்கரவர்த்தி எவ்வளவு போராடி நமக்காக அதை வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி நாம் அந்த தியாகராஜரை தரிசிக்கிறோம் அப்படின்னா முசுகுந்த சக்கரவர்த்தியை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒரு பெருமையாக ரெண்டு பெருமையாக சுந்தரருக்கு எப்படியெல்லாம் அருள் புரிஞ்சிருக்காரு. அப்படி அப்படி சுவாமி நடந்த ஊர் அப்படிம்பாங்க திருவாரூரை. என்ன சொல்கிறது, திருவாரூரோட பெருமையெல்லாம் நம்ம வாயால் சொல்லி மாள முடியுமா? எவ்வளவு பெரிய கோவில், எவ்வளவு பெரிய எத்தனை பெரிய எத்தனை பெரிய மதில் சுவர்களுடைய ஒரு கோவில், எவ்வளோ பெரிய தேர். அங்கே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லிங்கம்னு போய் தரிசித்தா கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வருஷம் முழுக்க ஒரு ஒரு லிங்கத்தை தரிசிக்கிறதுக்கு நமக்கு வந்து அந்த ஊரோட பெருமை நமக்கு விளங்கும். அவ்வளவு சுவாமிகள் இருக்காங்க. என்ன சொல்கிறது, அப்பே அதைத்தான் அவர் சொல்கிறாரு, தலப்பெருமையில சிறந்து விளங்குகின்ற திருவாரூரில் உரைகின்றவனே. இதுக்கு மேலே சொல்ல முடியாதுப்பா, அப்பேற்பட்ட பெருமையுடைய அந்த திருவாரூரில் உரை உரைகின்றவனே, நிலை பெற்று விளங்கும் இந்த உத்தரகோச மங்கைக்கு அரசனாக இருப்பவனே. அதுக்கப்புறம் அம்பாளுடைய பெருமை சொல்கிறார். அம்பாள் எப்படிப்பட்டவளாம், அந்த அழகான அந்த கச்சினை உடைய நல்ல அணிகலன்கள்லாம் நிறைய அணைஞ்சு அணிஞ்சுக்கிட்டு அழகான கொங்கைகளை மார்பகங்களை உடைய அந்த உமையம்மையுடைய ஒரு பாகமாக இருந்தவனே அப்படின்னு உமையம்மையோடைய அழகையும் வர்ணிச்சுட்டு சிவ பெருமானையும் வர்ணிக்கிறார். அழக அதில் ஒரு பாகத்தை இருந்தவனே, அடியேனை அன்புடன் வளர்ப்பவனே. என்ன பண்ணுறாராம் மாணிக்க வாசகரை அவர் அன்போட ஆசிரியர் கோலத்தில் அவருக்கு வந்து காட்சி தந்து எல்லாம் பண்ணி அவருக்கு வந்து அருள் புரிஞ்சார் இல்லையா. என்னை அன்போட வளர்த்த என்னோட மன்னவனே, கருமை நிறையுடைய கருமை நிறமுடைய கண்களை கொண்ட கன்னியர். அதாவது பெண்களோட கண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா அழகாக கரு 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 கருன்னு கருமை நிறத்தை உள்ள அந்த கண்கள், அதாவது திராட்சைப்பழம் மாதிரி கண் இருக்குப்பா அப்படிம்பாங்க. கண்ணுக்குட்டி கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், கருப்பாக நல்லா உருண்டு திரண்டு நல்லா ரொம்ப அழகாக இருக்கும். மான் விழியால் மானோட கண்ணை பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து கண்கள் தான் அழகு. கண்கள் பேசும்பாங்க, வாய் தான் பேசும். ஆனால் அந்த கண்ணு க அப்படி அப்படி நம்ம ஏதாவது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா அதனுடைய பிரதிபலிப்பு கண்ணில் தெரியும். அந்த கண்ணு வந்து அப்படி ஆ ஒரு ஆச்சரியமாக நம்ம கண்ணில் காட்டலாம், சோகமாக கண்ணில் காட்டலாம், அழுகையாக கண்ணில் கா எல்லாமே அந்த கண்களுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட அந்த கண் அந்த கண்களை அந்த கன்னியரோட அந்த கண்களை அப்படி ஓமையாக சொல்லிட்டு இந்த ஐம்புலன்களும் அந்த கன்னியரோட இதில் வந்து நான் விழுந்து கடந்துருவேனோ, அதில் என்ன இருக்குது, அதில் எதுவுமே இல்லையே, என்னுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து உன்னோட திருவடி இதில் தானே இருக்குது, அப்படி நான் விழுந்து கிடந்தேன். அப்போ வந்து அப்புறம் அதை எதுக்கு ஓமையாக சொல்கிறாரு அப்படின்னா, ஆற்றங்கரை மரம் போல் இருந்தாராம். அதாவது ஒரு ஆற்றுல வந்து ஒரு மரம் வச்சோம் அப்படின்னா அந்த கொஞ்சமாக தண்ணி இருக்கிற வரைக்கும் அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு அது அப்படியே பயங்கர செழிப்பாக வளரும் இல்லையா. ஆனால் ஆற்றுல வெள்ளம் வந்தால் அப்படியே அந்த வேர் அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிடும். ஏன்னா அது ஸ்ட்ராங்காக நிற்காது, அது வந்து அடிச்சுக்கிட்டு போயிடும். அப்படி ஆற்றங்கரை மரம் போல் அவர் வந்து அப்படி இருந்தாராம். அப்படி இருந்த என்னை அப்படி இருக்கிற அப்படி இருக்கக்கூடிய என்னையை நீ வந்து கைவிட்டுட்டு போயிடாதப்பா. நான் வந்து இந்த க ஐம்புலன்களோட இதில் வந்து அந்த க பெண்களோட கண்கள் அந்த இதில் மயங்கி நான் கிடப் கிடக்கிறேன் அப்படின்னு நீ நினச்சிட்டியா? அப்படி இல்லைப்பா, நான் ஆற்றங்கரை மரமாக இருக்க விரும்பலப்பா, என்னைய வந்து நீ தாங்கி என்னைய கூட்டிகிட்டு போயிடுப்பா அப்படின்னு சொல்லி உருகி பாடுறாரு இந்த பாடலில். இன்னொரு தடவை நம்ம வந்து பாடலை பார்த்தலாம். காருரு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூரை வாய் மண்ணு உத்தரகோச மங்கைக்கு அரசே வாரொரு பூன்முளையான் பங்க என்னை வளர்ப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு உத்தரகோச மங்கையில் திருவாரூரோட பெருமையை ப சொல்லிட்டு உத்தரகோச மங்கையோடைய பெருமையை சொல்லிட்டு அழகான கொங்கைகளை உடைய உமையம்மையுடைய ஒரு பாகமாக இருக்கிறவனேன்னு அம்பாளோட பெருமையும் அவ பெருமானுடைய பெருமையும் சொல்லிட்டு அப்படி கருமை மிகுந்த அந்த கண்களை கொண்ட மகளிரோட அந்த ஐம்புல இன்பத்தில் நான் வந்து இருந்துருவேனா, ஆற்றங்கரை மரம் போல வேரூன்றி நின்றிடும் என்னை விட்டு விடுவாயோ. அப்படின்னா அது அடிச்சுட்டு போயிடுமா, அப்படி இருக்கக்கூடாதான் அவர். அதனால என்னை அப்படி அப்படி இருக்கிற என்னைய அப்படி விட்டுட்டு போயிடாதப்பா, என்னைய வந்து தாங்கிக்கொள், என்னைய வந்து காப்பாற்றுப்பா, என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி ரொம்ப உருகி உருகி இந்த பாடலில் மாணிக்கவாசகர் பாடுகிறார். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த இரண்டு பாடல்களில் பார்க்கலாம்.